Hi viewers, this is Aisha Muzamila. In this video, we are going to see about one of the pioneers in management, Mary Parker Follett. Mary Parker Follett was considered to be a pioneer of management thought in the field of human relation. இவங்க ப்ரொஃபஷனல் நேச்சர் ஆஃப் மேனேஜ்மெண்ட்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நிறைய தீசிஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது இவங்களை பொறுத்த வரைக்கும் ஹியூமன் ஆக்டிவிட்டீஸில் psychology plays an important role அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இவங்க டைரக்டாக எந்த பிஸ்னஸும் மேனேஜ் பண்ணதில்லை, எந்த பிஸ்னஸுடைய இஷ்யூஸையும் அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதில்லை. ஹவூவர் சைக்காலஜி மூலமாக ஒரு பிஸ்னஸை மேனேஜ் பண்ணும்போது வரக்கூடிய பிஸ்னஸ் ப்ராப்ளம் எல்லாத்தையுமே சால்வ் பண்ணுறதுக்கு உண்டான சில சொல்யூஷன்ஸை ப்ரொவைட் பண்ணுறாங்க. So Mary Parker Follett consider the human character at various levels of management. அதாவது இவங்க ஒரு மேனேஜ்மெண்ட்டுடைய ஒவ்வொரு லெவல்லையும் ஒர்க் பண்ணக்கூடிய எல்லா கேரக்டர்ஸ் ஆஃப் பீப்புளையும் பார்க்குறாங்க. அது she has studied at workers level, supervisory level and managers level. இவங்களுக்கும் ஹாத்தான் ஸ்டடீஸ்க்கும் எந்த ஒரு லிங்க்கும் கிடையாது. பட் இவங்க சொன்ன ஃபைண்டிங்ஸ் எல்லாமே ஹாத்தான் ஃபைண்டிங்ஸோட ஒத்து போகக்கூடியதாக இருக்கு. ஸோ ஃபலட் என்ன பண்ணுறாங்கன்னா டிஃப்ரெண்ட் ஆஸ்பெக்ட்ஸ் ஆஃப் மேனேஜ்மெண்ட்டை அவங்களுடைய வியூஸில் சொல்கிறாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் திங் கான்ஃப்ளிக்ட்டை பற்றி பேசும்போது ஒரு கான்ஃப்ளிக்ட் அரைஸ் ஆயிடுச்சுன்னா, ஒரு மேனேஜிங் எ பிஸ்னஸில் ஒரு கான்ஃப்ளிக்ட் வந்துருச்சுன்னா, ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு 3 வேஸ் காமனாக நம்ம யூஸ் பண்ணுவோம். Either by domination or by compromise or by integration. ஆனால் she rejected domination and compromise ways of removing conflict. ஏன்னா டாமினேஷன் மூலமாக ஒரு பிரச்சனை வந்து முடிவுக்கு வருதுன்னா அது கண்டிப்பாக வந்து ஃபீலிங் ஆஃப் கம்பல்ஷன் மூலமாக தான் முடியும். அதாவது டாமினேட் பண்ணி கம்பல் பண்ணி நான் சொல்கிற முடிவு தான் ஏற்றுக்கணும், இதுதான் இதுக்கு சொல்யூஷன் அப்படின்னு கம்பல்ஷன் மூலமாக அதுக்கு நம்ம எடுத்த முடிவாக இருக்கும். இதே காம்ப்ரமைஸ் மூலமாக ஒரு சொல்யூஷன் முடிவுக்கு வருது, ஒரு பிரச்சனை வந்து முடிவுக்கு வருதுன்னா compromise leads to surrender of one person to another person. ஒருத்தவங்க வந்து இன்னொருத்தவங்கள்ட்ட இறங்கி போய் சரண்டர் ஆனாதான் அந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். ஸோ இது ரெண்டுமே வந்து தவறான செயல் அப்படின்னு சொல்றாங்க. She was in favour of integration. So under integration only the wishes of both the parties are integrated. அதாவது ரெண்டு பார்ட்டிஸுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷனோட ஒரு பிரச்சனை தீர்வுக்கு வரும் இன்டகிரேஷன் மூலமா மட்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நெக்ஸ்ட் அத்தாரிட்டி. அதாவது அத்தாரிட்டியை வந்துட்டு இவங்க டீபர்சனலைஸ் பண்ணணும்னு சொல்றாங்க. அதாவது ஒருத்தர்கிட்ட மட்டுமே ஃபுல் பவரும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. She introduced a new concept called authority of function. அதாவது she has suggested that authority and responsibility should go equally with function. அந்த எம்ப்ளாயி அண்ட் எம்ப்ளாயர் நடுவில் உள்ள ரிலேஷன்ஷிப் தான் நமக்கு நார்மலாக அந்த பிஸ்னஸை வந்து நல்லா ரன் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு ஊண்டுகோல். ஸோ அந்த ரிலேஷன்ஷிப் வந்து கண்டிப்பாக கோஆப்ரேஷன் மூலமாக தான் நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். ஒருத்தவங்க டாமினேட் பண்ணி அவங்களுக்கு கீழே மற்றவங்க செய்யணுங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருந்ததுன்னா குட் இண்டஸ்ட்ரியல் ரிலேஷன்ஷிப் ஏற்படுத்த முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் குரூப். அதாவது குரூப்பாக செய்யக்கூடிய விஷயங்கள் செய்யும் போது டீம் ஒர்க்காக can achieve the organisation's goal effectively and efficiency in a short period அப்படின்னு சொல்கிறாங்க.
Next, participation. Participation என்ன சொல்றாங்கன்னா, according to Follett, participation rest on understanding and coordination அப்படின்னு சொல்றாங்க. அதாவது towards achieving the organisation goal participation ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ தான் எஃபிஷியண்ட்டாக ஒரு விஷயத்தை நம்மளால அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. So next, integration. According to Follett, integration of interest is not only necessary within the organization. அதாவது ஒரு ஆர்கனைசேஷனுக்கு உட்பட்ட அந்த இன்ட்ரெஸ்ட்டை மட்டும் நம்ம இன்டகிரேட் பண்ணால் பத்தாது, பட் ஒர்க்கர்ஸ், இன்வெஸ்டர்ஸ், கன்சியூமர்ஸ் இவங்களுடைய இன்ட்ரெஸ்டையும் நம்ம இன்டகிரேட் பண்ணி கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. Next, leadership. அதை ஃபொலட் பிலீவ் that லீடரை வந்து ஒரு குரூப்பை வந்து லீட் பண்ணுறாங்க, கைட் பண்ணுறாங்கன்னா அந்த லீடரை அந்த குரூப் கைட் பண்ணணும். So the power of leadership is the power of integrating அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட், கோஆர்டினேஷன். கோஆர்டினேஷனை வந்து நம்ம four types of or four principles of கோஆர்டினேஷன்ஸாக பார்க்கலாம். Coordination by direct contact by the responsible person concerned. யார்கிட்ட நம்ம எந்த விஷயத்தை டீல் பண்ண போகிறோமோ அவங்களோட டைரக்டாக கோஆர்டினேட் பண்ணணும். நெக்ஸ்ட், இந்த early stage of planning and policy making. ஒரு ஆர்கனைசேஷனுடைய பிளானிங் அப்பமும் அதோடைய பாலிசி மேக்கிங் அப்பமும் இருக்கக்கூடிய கோஆர்டினேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட், ஒரு சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி எல்லா ஃபேக்டர்ஸுடைய ரிலேஷன்ஷிப்பும் கண்டிப்பாக வேணும். Next, as a continuous process. So there are four principles of coordination. So hope you have understood the concept. Thank you for your listening. Thank you.